ஒரு சமூகமும் ஒரு இளைஞர் கெட்டு போறதுக்கு எப்படிலாம் காரணமா அமையறாங்க. ஒரு பெற்றோர் அதிகமான செல்லமும் ஆபத்து, அதிகமான கண்டிப்பும் ஆபத்து. ரெண்டுத்துக்கு இடைப்பட்ட நிலையில தான் ஒரு பெற்றோருடைய அந்த வளர்ப்பு இருக்கணும். எதை கேட்டாலும் நான் பிள்ளைக்கு வாங்கி கொடுத்துருவேன், எதை கேட்டாலும் வாங்கி கொடுத்து எப்படி அவன் உருப்படுவான்? எதை கேட்டாலும் நீ வாங்கியெல்லாம் கொடுக்கக்கூடாது, எது தேவையானதோ அதை தான் வாங்கி கொடுக்கணும். நான் எதையுமே வாங்கி கொடுக்க மாட்டேன், நான் கண்டிப்பா வளர்ப்பேன். அது எப்படி வளர்ப்பேன்? சில தேவைகள் அவனுக்கு இருக்கத்தானே செய்யும். பிள்ளைகளை நண்பர்களாக சேர்ந்தல்லவா நீங்கள் வளர்க்கணும். நீங்க வீட்டுல வந்து கபிரிஸ்தான் மாதிரி அமைதியா வைக்கக்கூடிய காரணத்தினாலதான் உங்க பிள்ளைகள் வெளியில போய் நட்பை தேடுறாங்க. ஏன் தாயோடு தந்தையோடு நட்பு இல்லை? வீட்டுல இருந்தா சைலண்டா இருக்கணும். தகப்பனாருக்கு எதிராக தாய்க்கு எதிராக ஒரு வார்த்தை கூட சொல்லக்கூடாது என்ற அளவுக்கு ஒரு பெரிய அளவுக்கு மிரட்டலோடு அவன் வைக்கிறதுனால அவங்க வெளியே போய் நட்பை தேடுறாங்க. அவனை தோளோடு தோள் கை சேர்த்து என்ன இருந்தாலும் நீ என்னிடத்தில் வெளிப்படையாக சொல்லலாம், தாராளமாக பேசு என்று சொன்னால் அந்த பிள்ளை நம்ம இடத்துல எந்த விஷயத்தையும் பகிர்ந்து கொள்வான். நம்முடைய பெண் குழந்தை நம்மிடத்தில் எல்லா விஷயத்தையும் பகிர்ந்து கொள்வாள். அதனால் ஒரு சிறந்த ஒரு நட்பு இருக்கும்.